OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். Shihan Hussaini அவருடைய மரணம் ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது, மன அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொன்னால் மிக சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அவர் மறைந்ததிலிருந்து இன்று வரையும் நம்ம சமூக வலைதளங்களில் பார்க்கின்ற பொழுது அவரை பற்றி எண்ணற்ற குறிப்புகள், குறிப்பாக அவரிடம் பயின்ற அந்த மாணவர்கள், மாணவியர், அவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த தகவல்கள், அவரை பற்றிய பல்வேறு விஷயங்கள், இதெல்லாம் சமூக வலைதளங்களில் எங்கே பார்த்தாலும் தென்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணங்கள் இருக்கா அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன்னா அவர் உருவாக்கிய அந்த கலை, அந்த கலையில் படித்த அவரிடம் கற்ற அந்த மாணவர்கள் தங்களுடைய உணர்வு வெளிப்படுத்துகிறார்கள். அதை தாண்டி அவர் மற்றவர்களிடம், அந்த கலையை பயிலாதவர்களிடமும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அவருடைய வரலாறு குறித்து, அவருடைய பிறப்பு வளர்ப்பு குறித்தெல்லாம் நிறைய தகவல்கள் இணையத்தில் கொட்டி கிடக்குது. இருந்தாலும் கூட அவருடைய தொடக்க காலம் அப்படிங்கிறது வந்து கலை மீதான ஒரு ஆர்வமிக்கராகவே தொடக்கத்திலிருந்தே இருந்திருக்கிறார். அவருடைய இளங்கலை படிப்புக்கு பிறகு முதுகலையில் கவின்கலை அவர் படித்திருக்கிறார். அதில் ஓவியம், சிற்பம் இது போன்ற விருப்பங்கள், எப்போ கராத்தேயில் அவருக்கு இருந்த அந்த நாட்டம் அதில் உச்சம் தொட்டது, அங்கே அதில் மாணவர்களை உருவாக்கியது அப்படின்னு சொல்லி அவருடைய விருப்பம் அல்லது லட்சியம், வேட்கை எல்லாமே கலை சார்ந்த ஒன்றாகவே இருந்திருக்கிறது. திரைப்படங்கள் அவர் தோன்றியிருக்கிறார், திரைப்படங்கள் தயாரித்திருக்கிறார், நடித்திருக்கிறார். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, அதாவது கலை அப்படின்னு எடுத்துட்டா அந்த கலையில் என்னென்ன கூறுகள் இருக்கோ அது எல்லாவற்றையும் உள்ளே சென்று பார்த்து அதில் தன்னை நிரூபிப்பது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். நம்ம இந்த பன்முக திறமை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து வெறுமனே சும்மா அதை முயற்சி பண்ணி பார்த்து விட்டு விட்டு விடுறது கிடையாது. ஒவ்வொன்றையும் முயற்சி செய்து முயற்சி செய்து அதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு சாதனையை படைத்தவராக ஹுசைனி இருந்தார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அவருடைய கராத்தே கலையில் அவர் பண்ண சாதனைகள் இதெல்லாம் பார்க்கணும் போது சில பேருக்கு வந்து அவர் கவனம் ஈர்க்கும் வகையில் அதெல்லாம் செய்கிறார் என்று சொல்லி அந்த காலகட்டங்களில் அவர் மீது விமர்சனங்கள் வைக்கப்பட்டது உண்டு. அதே போன்று முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருக்கு வந்து ரத்தத்தால் அந்த உருவத்தை அவர் செய்த பொழுது அது குறித்து மிகப்பெரிய விமர்சனங்கள்லாம் எழுந்தது உண்டு. ஆனால் அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று, ஒரு கலையை துணிந்து அதில் புதிய முயற்சிகளை மேற்கொள்றது அப்படிங்கிறது தான் இதில் இருக்கும். இந்த புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவரால் முடியாத ஒன்றை நாம் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அது செய்து முடித்த பிறகு வெற்றி கிடைக்கின்ற பொழுது நாம் சரியாகத்தான் சிந்திச்சிருக்கிறோம், சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கிறோம், எனவே நம்முடைய நோக்கம் தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விடை அந்த சாதனைக்கு பிறகு தான் கிடைக்கும். இப்போ அந்த சாதனையை செய்யும் போது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது தான் இந்த விதமான மன வலிமை கிடைக்கும் அப்படிங்கிறது. நிறைய சம்பவங்களை நம்ம சொல்ல போகிறதில்ல.
ஆனால் அவருக்கு இரத்த புற்றுநோய் என்பது கண்டறியப்பட்ட பிறகு அவருடைய நடவடிக்கைகளை தான் நம்ம வந்து கவனித்து பார்க்கிறோம். கவனித்து எப்படி பார்க்க முடிந்ததுன்னா, கவனித்து பார்க்கக்கூடிய அளவில் அவர் தான் வைத்தாருன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் டே 1, டே 2, டே 3, 4, 5, 6ன்னு ஒவ்வொரு நாளாக சொல்ல என்னென்ன பண்ணுறாரு, அவருடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே அவர் வந்து சமூக வலைதளங்களை பதிவு கொண்டே இருக்கிறார். என்னென்ன செய்யணும், அரசுக்கு சில கோரிக்கைகள் விடுக்கிறாரு, அவருடைய நட்பு வட்டாரங்களில் சில கோரிக்கைகள் வைக்கிறாரு, அதே போன்று திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சில விஷயங்களை அவர் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒவ்வொரு நாள் அவருடைய அந்த மருத்துவ ரீதியாக அவருக்கு செய்யப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார். என்னென்ன பண்ணுறாங்க, அவருடைய செவிலியர்களை எப்படி கவனிச்சுக்கிறாங்க, மருத்துவர்களை எப்படி அன்பார், இந்த மாதிரி மரணம் என்பது கிட்ட நெருங்கி விட்டது என்பது அவருக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிந்திருது. ஆனாலும் கூட அதை எதிர்த்து நம்ம வந்து ஒரு போராடுவோம், ஒரு முயற்சியை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒவ்வொன்றாக தன்னோட ஆக்டிவிட்டிஸை, நீங்கள் ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவரை வந்து நினைத்து பாருங்கள். இதற்கான வாய்ப்புகள் குறைவு, வாழ்நாள் குறைவு, எந்த நேரமும் எதுவும் நிகழ்ந்து விடலாம், எதுவும்னா என்ன, மரணம் நிகழ்ந்து விடக்கூடும் என்பதை அறிந்த ஒருவர் இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டிஸை செய்ய முடியுமா அப்படின்னு நிச்சயமாக முடியாது. எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் கூட ஒரு பயம், ஒரு பதற்றம், அடுத்து என்ன செய்வது, இந்த கவலை, இது எல்லாமே வந்து இயல்பாக வரக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் அவர் அதையெல்லாம் அந்த தடையெல்லாம் உடைக்கிறார். அந்த ஒரு மன உறுதியோடு அதை எதிர்கொள்கிறார். எதிர்கொண்டு ஒவ்வொரு விஷயமா சொல்லிக்கிட்டே வர்றாரு. இன்னொன்று, யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த உயில் அதை தயார் பண்ணி இருக்கிறாரு. அதே போன்று தன்னுடைய இசைக்கருவிகள், அதே மாதிரி அவர் தான் அந்த பன்முக திறமைன்னு சொன்னோம்ல, கிதார் வாசிக்கிறது, வயலின் வாசிக்கிறது, அவருடைய இசைக்கருவிகளெல்லாம் அங்கே வாசித்து பார்க்கிறாரு. அந்த இசைக்கருவிகளை ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. தன்னுடைய இடங்கள், தனக்கு என்னென்ன இடம் இருக்குது, அதனுடைய மதிப்பு என்ன, இது குறித்த விவரங்களை பொது வெளியில் வைக்கிறாரு. யார் யார் அதற்கு பொறுப்பானவர்கள் சொல்லி அந்த விஷயங்களை வந்து தெளிவுபடுறது. இதில் எதுவுமே மறைக்கக்கூடிய ஒன்றாக இல்லை, ரொம்ப வெளிப்படையாக அதை ஒன்று ஒன்றா அவர் செய்து கொண்டே வருகிறார். இது நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட அவருடைய ஆவணங்கள் எப்படி இருக்குது, அந்த ஆவணங்களை தாண்டி அவருடைய வீடியோஸு, அவருடைய ஃபோட்டோக்கள், இது எல்லாமே ஒவ்வொன்றையும் சொல்லும். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் அவர் பண்ணியிருக்கிறாரு அந்த துறையில். ரொம்ப பின்னால் பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில், பின்னால் சொல்கிறேன், சமீப காலங்களில் அவர் வில்வித்தையில் வந்து பெரிய அளவில் பயிற்சி கொடுக்கறது, அதற்கான முயற்சிகள் அது பெரிய அளவில் வரணும், ஒலிம்பிக்கில் வெல்லக்கூடிய அளவில் அந்த விஷயம், அது பெரிய வீரர்களை உருவாக்கணும்னு சொல்லி அவர் அதற்கான முயற்சிகள் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து அந்த அத்தகைய வீரர்களை உருவாக்குவதை முழு நேரமாக அதை செய்யக்கூடிய அளவில் இருந்தார். அந்த வில்வித்தையில் கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருந்த ஒரு காலகட்டமாகவும் அது இருந்திருக்கு. தொடர்ந்து அதற்காக பயணப்படுதல், அதற்காக கற்றுக்கொள்ளுதல். இப்போ நீங்கள் ஒரு பயிற்சியாளராக மாறணும் அப்படின்னு சொன்னால் அது பற்றி ஒரு மிகப்பெரிய தெளிவு இருக்கணும்ல, அந்த தெளிவோடு அந்த பயிற்சியை அவர் கொடுத்து ஒரு டெடிக்கேஷன், அர்ப்பணிப்போடு அந்த வேலையை செய்கிறது. அப்போ தான் அதில் வெற்றி கிடைக்கும். அதை அவர் இந்த வில்வித்தை பயிற்சியில் சென்று செய்து கொண்டே இருந்தார். நான் முன்பு சொன்னது போல அவர் அந்த மரணத்திற்கு தழுவப் போகிறோம் என்பதை தெரிந்த பிறகு அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுலேயும் கூட சிலர் வேறுபடலாம். இதை இப்படி அடுத்தடுத்து சொல்லணுமா, இது சமூக வலைதளங்கள் அதை பரப்பணுமா, இது ஒரு சரியான நடைமுறையா என்று கூட கேள்வி எழுப்பக்கூடிய. ஏன்னா அவருடைய முந்தைய சாதனைகள்லாம் இருக்குல்ல, தீய பெட்ரோல் மேலே ஊற்றி வச்சு தீயை பற்ற வைக்கிறது, அது போன்று இயேசு போன்ற ஆணி அடித்து கொண்டது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். அதெல்லாம் ரொம்ப கடினமான சாதனைகள். அதெல்லாம் விமர்சனத்துக்குள்ளாகிறதுங்கிறது வந்து இயல்பான ஒன்று. ஏன்னா எல்லாருக்கும் அது ஒரு பிடித்தமான சாதனையாக இருக்காது. ஆனால் இந்த விஷயம் இருக்குல்ல, இது கேள்விப்பட்டவுடன் தொடர்ந்து அது குறித்து பேசுவது, குறிப்பாக சமூக வலைதளங்கள் வாயிலாக யூடியூப் சேனல்ஸில் அவர் பேட்டி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட தேவையா என்ற சில விமர்சனம் கூட வந்தது. ஆனால் அது தேவை என்பதை உணர்ந்து இந்த டிஜிட்டல் மீடியாவை எப்படி பயன்படுத்தணும், இதை பயன்படுத்தி எப்படி அவேர்னஸ், நம்ம காலம் அழைத்து கொண்டிருக்கிறது என்று தெரிந்தும் கூட இந்த டிஜிட்டல் மீடியா வழியாக எப்படி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிந்து புரிந்து இந்த டிஜிட்டல் மீடியாவுடைய வலிமையை உணர்ந்து செயல்பட்டிருக்கிறார் ஹுசைனி அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அவர் அந்த பேட்டிகளில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, எனக்கு எந்த பயமும் இல்லை எனக்கு அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்கிறார். எனக்கு எந்த பயமும் இல்லை, அதுக்காக நான் வருத்தப்படவும் இல்லை, இது நான் வந்து எதிர்கொள்கிறேன், அதை நான் பார்த்துருவோம் என்ன. அப்படி ஒரு மனிதர் நம்ம பார்க்க முடியுமா? ஒரு துயரத்தில் இருக்கிறவரை வந்து நான் பார்த்துருவேன், என்ன வேணாலும் அதை சந்திப்பேன், நான் தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து அதை சொல்கிறாரு. கடைசி நிமிடம் வரைக்கும் அதை செய்து கொண்டே இருந்தார். அந்த அப்டேட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, என்னென்ன விஷயம் தன்னை பற்றிய விஷயங்களையே அவர் தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் செய்ய போகிறோம், என்ன செஞ்சிட்டு இருக்கும்ன்றது சொல்லி சொல்லி ஒரே விஷயந்தாங்க. இந்த மரணம் அவருடைய சாதனைகள், அவருடைய பயிற்சி கொடுத்த விதங்கள், கலை மீதான அவர் ஓவியம் வரைவது, சிற்பங்களை உருவாக்குறது, அவர் பண்ண சாதனைகள், அதில் குறிப்பிடத்தக்க விஷயங்களை வெற்றியை பெற்றது, அதே போன்று கராத்தேல, வில்வித்தையில், இதெல்லாம் இன்னொரு பக்கம் இருக்கணும். அவர் சொல்லி செல்லக்கூடிய செய்தியாக இருப்பது, அவர் மாணவர்கள் நெருக்கமாக அவரோட பழகியிருக்கிறாங்க. அதே போன்று அந்த துறை சார்ந்தவர்கள், இப்போ வெவ்வேறு துறைகள் சொல்லுவோம், திரைத்துறை சார்ந்தவர்கள், மற்ற துறை சார்ந்தவர்கள் அவரோட நெருங்கி பழகி இருக்கக்கூடும். அவர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய செய்தி வந்து நேரடியாக கூட அந்த செய்திகள் சென்று கூடும். ஆனால் இந்த ஒட்டுமொத்த ஒரு சமூகத்திற்கும் சொல்லி செல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருப்பது என்ன சொன்னால், எவ்வளவு ஒரு துயர் வந்தாலும் எத்தகைய நிலையிலும் ஒரு மனிதன் தன்னுடைய மன உறுதியிலிருந்து பின்னால் வந்துடக்கூடாது. எவ்வளவு பெரிய ஒரு சோதனைகள் வரட்டும், மன உறுதியிலிருந்து பின்வாங்கி கூடாது, அதை எதிர்கொள்ள வேண்டும். வெற்றி கிடைக்கா தோல்வி கிடைக்கா அது பிரச்சனை இல்லை, அது ரெண்டாவது பட்சம். அது உறுதியோடு எதிர்கொண்டா அதற்கு ஒரு பலன் உண்டு. அந்த பலன் தனக்கு கிடைக்குமா என்றால் அது வேற விஷயம். ஆனால் அந்த பலன் சமூகத்திற்கு கிடைக்கும். மன உறுதியோடு பிரச்சனைகளை எதிர்கொள்கிற போது கிடைக்கின்ற பலன் தனக்கு கிடைக்காது, ஆனால் அந்த சமூகத்திற்கு கிடைக்கும். அப்படி ஒரு சமூகத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலனை விதைத்து சென்றிருக்கிறார் திரு ஹுசைனி என்பதுதான் அவருடைய மரணம் நமக்கு சொல்லி செல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.